Kovai Mirror செய்திகள்.
நடிகர் ரஜினிகாந்திடம் புதிதாக கதை ஒன்று கொடுக்க இருப்பதாகவும் அவர் ஓகே சொல்லும் பட்சத்தில் அவரை வைத்து புதிய படம் இயக்குவேன் என்றும் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் தெரிவித்துள்ளார். நடிகர் சூர்யா கதாநாயகனாக நடித்து அண்மையில் வெளியாகி திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் ரெட்ரோ படத்தை கோவை அவிநாசி சாலையில் உள்ள பிராட்வே சினிமாஸ் திரையரங்கில் படத்தின் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் மற்றும் படக்குழுவினர் ரசிகர்களுடன் அமர்ந்து பார்த்து ரசித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கார்த்திக் சுப்புராஜ், கோவை பிராட்வே திரையரங்கில் எபிக் தொழில்நுட்ப முறையில் ஒலி ஒளி அமைப்பு சிறப்பாக இருப்பதாகவும் இங்கு வந்து தனது ரெட்ரோ திரைப்படத்தை பார்த்தது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் கூறினார். சூர்யா ஒரு மிகச்சிறந்த நடிகர் என்றும் இந்த படத்தில் நடித்ததில் அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருப்பதாகவும் இரண்டாவது வாரமாக இந்த திரைப்படம் திரையரங்குகளில் நன்றாக ஓடிக்கொண்டிருப்பதாகவும் கூறியதுடன் இளைஞர்கள் முதல் குடும்பத்தினர் வரை அனைவருக்கும் இந்த படம் பிடித்திருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
வணக்கம். டீம் ரெட்ரோ வந்திருக்கோம். கோ ப்ரொடியூசர் கார்த்திகேயன் சொன்னாங்க. இந்த படத்தில் வந்து மைக்கேல் கேரக்டர் பண்ண ரகு, கருணாகரன், ஃபேமஸ் கருணாகரன், அப்புறம் வந்து அசோசியேட் டைரக்டர்ஸ் பரத், ஸ்ரீனி, அப்புறம் எங்களோட அசோசியேட் டைரக்டர் பவன், மற்ற ஏடி சூரஜ், மகேஷ் எல்லாமே இருக்காங்க. ஸோ டீமாக வந்து நாங்கள் எல்லா ஊருக்கும் மதுரை, திருச்சி எல்லாமே போயிட்டு இப்போ கோயம்புத்தூர் வந்து படம் பார்த்துட்டு இருக்கோம். எஸ்பெஷலி இந்த தேட்டர் எபிக் சினிமாஸில், ப்ராட்வே சினிமாஸில் இந்த எபிக் ஃபார்மேட்டில் I think போன படம் கொஞ்சம் டபுள் எக்ஸ்மே வந்து இங்கே பார்த்தோம். ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக இதில் விஷுவல் அண்ட் சவுண்ட் வந்து இந்த பர்டிகுலர் ஃபார்மேட்டில் வந்து ரொம்ப நாங்கள் என்ன ஒர்க் பண்ணோமோ அதை வந்து கரெக்டாக ஆடியன்ஸ்க்கு வந்து கரெக்டான ஒரு ப்ரொஜெக்ஷன்லேயும் கரெக்டான டெக்னிக்கல் சவுண்டுலேயும் வந்து இந்த தேட்டரில் எப்போவுமே.